வணக்கம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், முன்னாள் பிரதமர் முஹிதின் யாசின் ஆகிய இருவருக்கும் இடையிலான அவதூறு வழக்கு முடிவுக்கு வந்துள்ளது. அவதூறு வழக்கில் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள், உயர்நீதிமன்ற நீதிபதியின் பரிந்துரைகள், நாட்டின் தற்போதைய நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதை இருவரும் தங்கள் முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பில் தொடர் அறிக்கைகள் எதனையும் வெளியிட வேண்டாம் என்று இரு சாராரும் இணங்கியுள்ளதாக அவர்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெயின் ரயான் கொலை தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் பரப்பாமல் விசாரணை நடத்த காவல்துறைக்கு இடம் கொடுக்குமாறு உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுதீன் நசுத்தியோன் இஸ்மாயில் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். விசாரணை கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். தயவு செய்து யூகங்களையும் அவதூறுகளையும் யாரும் பரப்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். உணவுப் பொருட்கள் தொடர்பான ஒரு நற்செய்தியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாளை அறிவிக்க உள்ளார் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபசில் தெரிவித்துள்ளார். இது நிச்சயம் பொதுமக்களுக்கு நற்செய்தியாக அமையும் என்றும் தாம் எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாளை அறிவிக்க உள்ள தகவல் குறித்த கூடுதல் விவரங்களை வெளியிட ஒற்றுமை அரசாங்கத்தின் தொடர்பாளருமான ஃபாமி ஃபசில் மறுத்துவிட்டார். அமெரிக்க அரசாங்கம் 1MDB மோசடியில் தொடர்புடைய மேலும் 156 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை Malaysia விடம் ஒப்படைத்துள்ளது. இதுவரை மொத்தம் 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை மீட்டு ஒப்படைத்திருப்பதாக கோலாலம்பூரில் உள்ள அமெரிக்க தூதரகம் கூறியுள்ளது. ஹஜ்ஜின் முக்கிய தினமான அராஃபாவில் நேற்றிரவு லட்சக்கணக்கான புனித பயணிகள் வெட்டவெளியில் தங்கியிருந்தனர். அரஃபா தினம் துல்ஹஜ் மாதம் 9ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அரஃபா தினம் அன்று மக்காவிற்கு ஹஜ்ஜுக்கு செல்லும் முஸ்லிம்கள் அரஃபா குன்று அருகில் உள்ள மைதானத்தில் ஹஜ்ஜுடைய காரியங்களை செய்தனர். புனித பயணிகள் இறை வழிபாட்டில் இரவு முழுவதும் கழித்தனர். ஹஜ்ஜு பெருநாளைக்கு முதல் தினம் அரஃபா தினமாகும். சவுதி அரேபிய அரசாங்கம் புனித கடமையை நிறைவேற்ற வருகின்றவர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோவையில் நேற்று ஆய்வுகளை மேற்கொண்டார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அவர் வெளியிட்டார். தேர்தலில் திமுக வெற்றியை கொண்டாட நாளை நடைபெறும் முப்பெரும் விழாவில் பங்கேற்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் கோவை வந்துள்ளார்.
பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று போப் பிரான்சிஸ் இந்தியாவிற்கு வருவதாக இருந்தால் போப் பிரான்சிஸ் இந்திய பயணத்தில் கோவாவும் இருக்க வேண்டும் என்று கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இத்தாலியில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டின் போது போப் பிரான்சிஸை சந்தித்து இந்தியாவுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன் அரச குடும்பத்தைச் சேர்ந்த வேல்ஸ் இளவரசர் வில்லியம்ஸின் மனைவியும் அடுத்த பட்டத்து இளவரசியுமான கேட் மிடல்டன் புற்றுநோய் சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் கண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்ட பின்னர் முதல் முறையாக சனிக்கிழமை நடைபெற்ற அரச படை அணிவகுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் கேட் மிடல்டன். வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில் வலுத்து வரும் பூசலால் டேடாங் வட்டாரத்தில் வசிக்கும் மக்கள் கவலை அடைந்துள்ளனர். டேடாங் வட்டாரம் தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான இராணுவ எல்லைக்கருகே அமைந்திருக்கின்றது. டேடாங் வட்டாரத்தில் வசிப்போரில் பெரும்பாலானவர்கள் மூத்தோர். அவர்கள் கொரிய போர் முடிந்து 1953ஆம் ஆண்டிலிருந்து டேடாங் வட்டாரத்தில் வசித்து வருகின்றனர். அசோக் செல்வன் நாயகனாக நடிக்கும் படம் எமக்கு தொழில் ரொமான்ஸ். பாலாஜி கேசவன் இப்படத்தை எழுதி இயக்குகிறார். அவந்திகா நாயகியாக நடித்துள்ள இப்படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைக்கின்றார். கணேஷ் சந்திரா ஒளிப்பதிவு செய்துள்ளார். MS Bhaskar, Urvashi, Azhagam Perumal, Madhumila, Bhagavathi Perumal உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உருவாகியுள்ள இந்த படம் விரைவில் வெளியாக உள்ளது. யூரோ கிண்ண கால்பந்து போட்டியில் ஜெர்மனி அணியினர் அபார வெற்றியை பதிவு செய்தனர். 2024ஆம் ஆண்டுக்கான யூரோ கிண்ண கால்பந்து போட்டி ஜெர்மனியில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. இதன் தொடக்க ஆட்டத்தில் உபசரணை நாடான ஜெர்மனி ஸ்காட்லாந்து அணியை சந்தித்து விளையாடியது. இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜெர்மனி அணியினர் 5-1 என்ற கோல் கணக்கில் ஸ்காட்லாந்து அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.